அஞ்சு பேருங்க. எங்க அம்மா அப்பா ஒவ்வொரு மாசமும் சினிமா போவாங்க. அஞ்சு பேர்ல யாராவது ஒருத்தரை தான் கூட்டிட்டு போவாங்க. நாங்க நாலு பேரை வெயிட் பண்ணுவோம். எங்க அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அவங்க பீரோ திறந்து அந்த ஸ்னோ ஒண்ணு வரும், அந்த ஸ்னோ போட்டாலே இப்படி இப்படி தொட்டு தொட்டு போடுவாங்க. அப்படி பார்ப்பேன், போனாலும் தெரியும் அப்பாவோட சினிமா போறாங்க. டேர்னும் அவங்க தான் கூட போவாங்க, ஒருத்தரை தான் கூட்டிட்டு போவாங்க. என் டர்ன் முடிஞ்சிருச்சுன்னா என்கிட்ட சினிமா போறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட எங்க போவா போறேன்னு சொல்லுவாங்கன்னா சுடுகாடு போறேன்னு சொல்லுவாங்க. ஹப்தான் அப்படிம்பாங்க. அப்பதான் அது கோவத்துல புள்ள நகர்ந்துரும்ட்டு. அப்ப நான் சொல்லுவேன், நானும் வரேன்னு சொல்லுவேன். எனக்கு கபஸ்தான்னாலே தெரியும் சினிமா தேட்டர் தான். நானும் வரேன்னு சொல்லுவேன். எனக்கு சினிமா பார்க்கறதுக்கு பிடிக்கும். ஒரு ஒரு வாட்டி தான். நாலு மாசம் வெயிட் பண்ணணுங்க. அப்படி நான் போய் பார்த்த ஒரு படம் இது வரைக்கும் என்னால மறக்க முடியாத ஒரு படம். இன்னைக்கு கூட மறக்க முடியலைங்க. இன்னைக்கு கூட ஓடி போய் அந்த அலாவுதீனை பார்த்துட்டு வந்தேன் நான். வந்த ஃபர்ஸ்ட் டே போய் பார்த்துட்டு அவ்வளவு பிடிக்கும் எனக்கு அந்த அந்த ஃபேரி டைல் கதை. பட்டணத்தில் பூதம் படம் பார்த்திருக்கீங்களான்னு தெரியல, என்னன்னு தெரியலங்க. அந்த சின்ன வயசுல அந்த அந்த ஒரு எட்டு ஏழு வயசுல நான் பார்த்திருப்பேங்க. என் மனசுக்குள்ள ஜீ பூம் பா அப்படின்னு பாரா, கையில அந்த லட்டு பெரிய பெரிய வடை எல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பதியில இருந்து டைரக்டா கொண்டு வருவாங்களா, அதெல்லாம் ஆன்னு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அடுத்த மாசம் வேற படத்துக்கு போறதுக்கு முன்னால சொல்றேன், பத்து நாள்ல சொல்றேன், எங்க அக்காவுக்கு அதே படத்தை கூட்டு போங்க. என் அக்கா பார்க்கணும் அந்த படத்தை. ஏன்னா நானும் எங்க அக்காவும் ஜோடி பார்க்கணும். எங்க அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் இல்ல, ஒரு படத்தை ஒரு தடவை பாக்குறதே ஜாஸ்தி, அதெல்லாம் பார்க்க முடியாது, நீ போ, அடுத்த மாசம் படமே கிடையாதுன்ட்டாங்க. என்னன்னு தெரியலங்க, நாலு வருஷத்துல அந்த படம் டிவில போட்டாங்க. எங்க வீட்டுல டிவி கிடையாது. எங்க அக்காவுக்கு கண்ணு தெரியாது, சோடா புட்டி. பக்கத்து வீட்டுல தான் டிவி. ஐம்பது பைசா கேக்குறாங்க. ஐம்பது பைசாலாம் இல்ல. எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி போய் அவங்க வீட்டுல தண்ணி கிண்ணி புடிச்சிட்டு கொடுத்தோம்னா உள்ள உட்கார வச்சிருவாங்கன்ட்டு எவ்வளவோ முயற்சி பண்றேங்க. எங்க அக்காவை கையில புடிச்சிட்டு ஃபுல்லா கதை சொல்லிட்டேன். அவ கையை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். பக்கத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன், காசு எல்லாம் உள்ள அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. கூட்டிட்டு மேல வந்து எங்க அம்மாட்ட காசு கேக்குறாங்க. இந்த அத்திவரதர் மாதிரியே படுத்துட்டு இருக்கிறாங்க, நல்லா படுத்துட்டு இருக்காங்க, தூங்குற மாதிரி படுத்துட்டு இருக்கிறாங்க. காலை பிடிச்சு பாக்குறோம். ஏழு மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேல அந்த பூதத்தையாவது காட்டிடுறேன் அக்காவுக்கு. கையில புடிச்சிட்டு தெருவுல ஓடுறேங்க நானு. திருப்பூர் வீடுன்னு ஒரு வீடு இருக்கு எங்க தெருவுல, திப்பு தெருவுல, திருப்பூர் பனியன்காரங்க வீடு. பல மாடி கட்டியிருப்பாங்க. உங்க வீட்டுல டிவி இருக்குன்னு தெரியும் எனக்கு. கூட்டிட்டு போறேன், கதவு அடைச்சிருக்கு, கதவு தட்டுறேன், திறக்கிறாங்க. செய்திக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஏழு ஏழு மணிக்கு செய்தி. எங்க அக்கா அந்த படம் பார்க்கணும்னா செருப்பெல்லாம் வச்சிருக்கிற இடத்துல உட்கார சொல்றாங்க. நான் பரவாயில்ல பரவாயில்ல உட்கார உட்காருங்கிறேன் எங்க அக்காவை. எங்க அக்கால செருப்பு கட்ட உட்கார்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை சுல்தானா, எனக்கு கண்ணு தெரியாதுறீங்கிறாங்க.